புதுச்சேரியில் வாய்க்காலில் தோண்டப்பட்ட பள்ளத்தின் காரணமாக புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட மூன்று மாடி வீடு சரிந்து விழுந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி உப்பனாறு வாய்க்காலில் மறைமலை அடிகள் சாலையை தாண்டி ஆட்டுப்பட்டி வழியாக வாய்க்காலை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. வாய்க்காலின் பக்கவாட்டு பகுதியை சீரமைக்கும் விதமாக பொக்லைன் இயந்திரத்தின் மூலம் வாய்க்காலின் மண் அள்ளும் போது அருகில் உள்ள வீடுகளில் அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது புதியதாக கட்டப்பட்டு புதுமனை புதுவிழா நடைபெற இருந்த மூன்று மாடிகளை கொண்ட வீடு அப்படியே சரிந்து வாய்க்காலில் விழுந்தது. நல்வாய்ப்பாக வீட்டில் யாரும் இல்லாததாலும் அருகில் இருந்தவர்கள் உடனே சுதாரித்தோடியதாலும் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. கடன் வாங்கி வீடு கட்டி வீட்டில் குடியேற இருந்த நிலையில் இப்படி ஒரு துயரம் நேர்ந்திருப்பதால் வீட்டின் உரிமையாளர் வேதனையடைந்துள்ளார்.
நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டு வேலை செஞ்சு, என் புள்ள வீட்டு வேலை செஞ்சு, நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் அந்த வீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டின்னு வந்தோம். இப்போ அறுபது ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. பத்திரிக்கை அடிக்க போயிட்டு வரதுல இந்த கோராம நடந்து போச்சு ஐயா.
ஐயா. அங்கங்க வட்டி கடை வாங்கி வட்டி பத்து நிமிஷம் வட்டி கட்டி விடுவாங்க ஐயா. எங்களுக்கு ஒரு நல்ல பத்திரம் கூட ஐயா, எங்களுக்கு போதும் ஐயா. எங்களுக்கு என் தங்கச்சி கட்டின வரைக்கும் எனக்கு ஒரு இடம் பார்த்து வீட்டை கட்டி அவன் எப்படி கட்டின அது மாதிரி கட்டி கொடுத்தா போதும் ஐயா. எங்களுக்கு வேற எங்களுக்கு வேணாம் ஐயா. ஆசைப்பட்டு உண்மையில சொல்றேன் ஐயா. என் கூட பொருள் சீட்டெல்லாம் என்கிட்ட இருக்குது ஐயா. அவ்வளோ பணம் இருபது பவுன் நகை கொடுத்தாயா, என் உன்னா தங்கச்சி பத்து பவுன் நகை கொடுத்தாயா, ஒன்னாயிரத்துக்கு அஞ்சு பவுன் நகை கொடுத்தாயா, வட்டிக்கு பத்து நிமிஷம் வட்டி வாங்கி விடுங்க ஐயா. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு ஐயா. நீ தர மட்டும் உட்காந்துக்கிற ஐயா. நாங்க.
வாய்க்காலில் அதிகப்படியான மணல் அள்ளியதே விபத்திற்கு காரணம் என அந்த பகுதியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக மண் அள்ளப்பட்டதா என்பது பற்றி ஒப்பந்ததாரர்களிடம் விசாரணை மேற்கொண்டு இந்த பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் அவர்களிடம் உறுதியளித்தார். இந்நிலையில் வாய்க்கால் சீரமைக்கும் பணிகளால் ஆறு வீடுகளில் விரிசல் ஏற்பட்டதை அடுத்து அவர்களை வேறு இடங்களுக்கு செல்லுமாறு பொதுப்பணித்துறை அறிவுறுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.